நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் கொண்ட தூய வளவனார் கல்லூரி மேல்நிலைப்பள்ளி மாணவ செல்வங்களே மற்றும் சான்றோர் பெருமக்களே, எல்லோருக்கும் முதலில் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை மாதிரி நானும் இந்த பள்ளியில் ஃபாதர்ஸ் லாட்ஜுக்கு முன்னாடி இருக்க கட்டடத்தில் படித்தவன் தான். உதாரணத்துக்கு தீபாவளி பற்றி அடுத்ததுக்கு வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பள்ளியில் படித்தால் உங்களுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். திருச்சி மாவட்டத்தில் இல்லை, தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகம் பூரா எங்கே போனாலும் இந்த பள்ளியில் படித்த மாணவர்களுடைய மரியாதை தலை தூக்கி நிற்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, டிசிப்ளின். கல்வியோடு ஒரு டிசிப்ளினை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் எனக்கு தெரிந்த அளவில் இது முதன்மையானது. இங்கே நீங்கள் இங்கே உங்கள் பெற்றோர்கள் கொண்டு வந்து இந்த பள்ளியில் சேர்த்து உங்களை படிக்க வைக்கிறதுக்கு காரணம், நீங்கள் நல்ல பிள்ளைங்களாக இருக்கணும். கல்வியில் மட்டுமில்லை, ஒழுக்கத்திலையும். யாருனாக்க எப்போ வேணாலும் நீ எங்கடா படித்தேன்னா தூய வளவனார் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன் அப்படிங்கிறத சொல்லாமையே உங்களை பார்க்கறதுலையே தெரிஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு உலகம் பூரா நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். எங்கே போனாலும் பள்ளியினுடைய நினைவோடு தான் நான் ஆரம்பிப்பேன். ஏன்னா எனக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறைகள் கல்வியோடு சிறந்த ஒழுக்கத்தை கொடுத்தது இந்த பள்ளிதான். ஒன்று, சாமியார்களுக்கு முதலில் நன்றி, இந்த சேசு சபைக்கு. இரண்டாவது பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர்கள் உங்களை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறாங்க, பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, அதோட நல்ல பழக்க வழக்கங்களையும் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒத்துழைக்கிறதுக்கு உங்கள் பெற்றோர்கள் உங்களோட இருக்காங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு இந்த தீபாவளியை நாம் கொண்டாடுகிறோம். தீபாவளினாக்க எப்படி இருக்கணும், நீங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கீங்க, உங்களோட நானும் இந்த தீபாவளி கொண்டாட்டத்தை மகிழ்ச்சியாக கொண்டாட போகிறேன். ஏன்னா இனிமேல் போனால் மத்தியானத்துக்கு மேலே தீபாவளி தான், நாளைக்கு ச ராத்திரி வரையிலும். அதனால் உங்களோட ஆரம்பிக்கல எனக்கும் பெருமை. ஒன்று, இந்த தீபாவளின்னு ஏன் சொன்னாங்க? தீபம் ப்ளஸ் ஆவளி. தீபத்தினுடைய ஒளி வந்து உங்களை நல்லபடியாக ஒழுங்காக கொண்டாடி கொண்டிருப்பதை தான் தீபாவளி. அதுவும் வரிசையாக அப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல, நீங்கள் கோயிலில் போனாலும் சரி, இப்போ கடை வெளியில் போனாலும் வரிசை வரிசையாக தான் விளக்கு இருக்கும். தீபத்தினுடைய விளக்கு அது எதுக்கு முக்கியம்? இருளை அகற்றி ஒளியை கொடுக்கிறது, தீமையை அகற்றி நல்லதை செய்கிறது. அதாவது ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி நல்லதும் இருக்கும், கெடுதலும் இருக்கும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நல்லபடியாக இருக்கணும். நல்லபடியாக இருக்கணும்னாக்க இந்த ஒழுக்கத்தை, படிப்பு எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கணும். இதுக்கு உதாரணம் எப்படி சொல்லணும்னாக்க, இப்போ வீட்டில் போய் விளக்கேற்றுறீங்க, திரி இருக்குது, எண்ணெய் போடுறீங்க, திரியும் எண்ணெயும் தங்களை அழிச்சுக்கிட்டு ஒளி கொடுத்து உங்களை வந்து நல்வழிப்படுத்துது. அது ரெண்டும் அழிச்சுக்குது. அதே மாதிரி நம்ம சர்ச்சுக்கு போனோம்னா மெழுகுவர்த்தி இருக்குது, மெழுகுவரும் அழிஞ்சு போகும், திரியும் அழிஞ்சு போகும், ஆனால் ஒளி கொடுக்கும். ஏன் இந்த ஒளி கொடுக்குது? ஏன் இந்த ஒளி இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? அதுதான் குறிக்கோள். அதுக்காக தான் இந்த தீபாவளியை தமிழ் இங்கே மட்டும் இல்லை, இந்தியா இல்லை, உலகம் பூரா கொண்டாடுறாங்க. இந்துக்கள் மட்டும் இல்லை, எல்லா மதத்தினரும் கொண்டாடுகிறார்கள் பலவித காரணங்களால். இன்றைக்கெல்லாம் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா ஒரே பண்டிகை சிறப்பாக கொண்டாடுறது உலகம் பூரா இந்த தீபாவளி.
அதை வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்லதாக இருக்கணும். இதில் வந்து மூணு வித மக்கள் உலகத்தில் இருக்காங்க. யார் யார் மூணு விதம் யாராவது சொல்ல முடியுமா? மூணு விதமான மக்கள் யார் சொல்லாங்க பார்க்கலாமா? சொல்ல முடியுமா? மூணு விதமாக சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது ஒரு குணம், ஒருத்தனை அழிச்சு விட்டு நான் மட்டும் வாழ்கிறது ஒரு குணம். அவனும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கிறது ரெண்டாவது குணம். அவன் மட்டும் நல்லா இருக்கணும் அவனோடு நானும் இருக்கணுங்கிறது மூணாவது குணம். அவன் தான் உத்தமன். அந்த மாதிரி மூணு விதமான மக்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. அதில் நம்ம எப்படி இருக்கணும்? உத்தமமாக பிரத்தியார் சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும். அந்த விதத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னால் உங்களை எல்லாம் வல்ல இறைவன் பார்த்துக்குவார். நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பிற்கால வாழ்க்கை. இன்றைக்கி ஆசிரியர்கள் சத்தம் போடுறாங்க, திட்டுறாங்க, நினைக்காதீங்க. எல்லாம் உங்களுடைய நன்மைக்கு. அதை எப்போ உணர்வீங்கன்னா இப்போ தெரியாது. ஏன்னா இந்த வயசில் பின்னாடி நினச்சி பார்ப்பீங்க, அன்னைக்கு இங்கே படித்து இந்த ஆசிரியர் சொன்னார், அதனால் வந்தோம். எனக்கு இன்னொரு பெருமை என்ன தெரியுமா? அந்த காலத்தில் எஸ்எஸ்எல்சி ஒம்பது பத்து பதினொன்று எனக்கு வகுப்பாசிரியர் இருந்தவர் வேதமுத்து. இன்னைக்கு உங்கள் தலைமை ஆசிரியர் வேதமுத்து. ஒத்துமை பாருங்க. என் பள்ளி ஆசிரியராக இருந்தவருக்கு அவர் இப்போ உங்களுக்கு தலைமை ஆசிரியராக வந்திருக்கார். அவர் பேர் வேதமுத்து, இவரும் வேதமுத்து. இந்த இரண்டு ஆண்டுகளில் இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி எப்படி முன்னேறிக்கிட்டு இருக்குங்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நாளுக்கு நாள், மாதத்துக்கு மாதம் எல்லாமே சிறப்பாக போயிட்டுருக்குது. அதுவும் இப்போ பரிசு வாங்கினாங்க பாருங்கள், அந்த மாதிரி எல்லாரும் வாங்கணும். முயற்சி, விளையாடு, படிப்பு, ஒழுக்கம் எல்லாத்தையும் வச்சிங்கன்னா பிற்காலத்தில் நீங்கள் ஒரு தலை சிறந்த குடிமகனாக இருப்பீங்க. நீங்கள் சொல்ல வேணாம், உங்களை மற்றவங்க சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் இந்த தீபாவளி திருநாள். கெட்டதெல்லாம் விட்டுட்டு நல்லதாக போய் குடும்பத்தோட, உற்றார்களோட, உறவினர்களோட, நண்பர்களோட சந்தோஷமாக கொண்டாடணும். அதுதான் இன்னைக்கு நமக்கு முக்கியம். மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி வந்து இதுவரையிலும் இருந்த இருந்ததை விட இனி நாம் எப்படி இருக்க போகிறோம், அதை இன்னைக்கு மாற்ற வச்சு அந்த தீபாவளி மாதிரி நீங்கள்லாம் ஒரு பிரகாசமாக இருக்கிறதா எங்களுடைய எல்லாருடைய விருப்பம். அதே மாதிரி செய்வீங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லா நல்ல இறைவனை வேண்டி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் பள்ளியில் வேலை செய்யும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் சுவாமியார்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.